சம்போ மகா தேவா தேவா சாம்பசதா சிவம் சம்போ மகா தேவா சாம்பசதா சிவா சந்திரகலாதரா சந்திரகலாதரே நா சந்திரகலாதரா சர்வசேவா தேவா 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 நாராயண தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சிருஷ்டி திதி சங்காரம், படைத்தல் காதல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய என்னுடைய தந்தையாக சிவனிடத்திலே 33 கோடி தேவர்களும் 45,000 ரிஷிமார்களும் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சூரபதுமன், தாரகன், சிங்கமுகன் என்று சொல்லக்கூடிய மூன்று பேருடைய அதர்மங்கள் தாகாத காரணத்தினாலே இறைவா நீங்கள் கொடுத்த வரத்தினுடைய நீங்களே குழந்தையாக அவதரிக்க வேண்டும் என்றார்கள். ஆதி நடுவும் ஏறும் அருவமும் ஒப்ப எதுவும் வரவும் போக்கமும் இன்பமும் துன்பமும் வேதமும் கடந்து நின்ற விமலா நீ ஒரு குமரனையே நின்னையே நின்பாழ இருக்க என்று தேவர்கள் வேண்டுகோளுக்கிணங்க ஈசானம் தற்புருடம் அகோரம் அமதேவம் சத்யோ சதம் அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகத்திலிருந்து ஆறு தீப்பொறிகள் பறக்க அதை அக்னி வாயுவை அழைத்து பூ உலகத்திலே சரவண பொய்யில விட சொல்ல, அதே போலவே அக்னி வாயுவும் பூ உலகத்திலே சரவண பொய்யில விட அங்கு ஆறு தாமரை மலர்களிலே ஆறு குழந்தையாக அவதரித்தவர் ஆறுமுகம். அருவமும் உருவமாகி அனாதைய வளவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்புதர் மேனியாக கருணைக்குறு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்தான் உலகமுரிய.
பூவுலகத்திலே சரவண பகுதியிலே பிறந்த காரணத்திற்காக சரவண பவன் அப்படிங்கிற பேர்நாமம். அங்கே 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்கப்பட்ட காரணத்திற்காக கார்த்திகேயன் என்று பேர்நாமம். தன்னுடைய குழந்தையை காண வேண்டுமே என்று சரவண பகுதியில் வந்து 6 தாமரை மலரில் இருக்கக்கூடிய என்னை அள்ளி அரவணைக்கின்ற பொழுது 6 உருவங்களும் ஓர் உருவமாக 6 முகத்தோடு 18 கண்களோடு 12 கரங்களோடு காட்சியளிக்கின்ற பொழுது தண்ணி அறியாமல் என்னுடைய தாயுடைய ஞான கொங்கிலே ஞானப்பால் சுரக்க அந்த ஞானப்பாலை பருகிய காரணத்திற்காக ஞான பண்டிதன் அப்படி பெருநாமம். தேவர்களுடைய கூட்டத்திற்கெல்லாம் தலைவனாக விளங்கிய காரணத்திற்காக சேனாதிபதி அப்படி பட்டம். அந்த பட்டத்தோடு தக்கத்துடன் வருகின்ற பொழுது சூர பதுமனை ஆட்கொண்டு சிங்கனையும் தாரகனையும் அழித்து சினந்தனியை இந்த கழுதாசலத்தில் எழுந்திருக்கிற நேரத்திலே என்னை காண வரும் பக்த கோடிகள் அவரவர்கள் வந்து அவரவர் கடமையெல்லாம் முடித்துவிட்டு சென்று கொண்டே இருக்கின்றார்கள். போறவர்களாம் போகட்டும், உறங்குபவர்களும் எழுப்பி விட்டோம்னா அவர்களும் கிளம்பி போயிடுவாங்க. அவர்களும் கிளம்பி போய்விட்டால் நம்மளும் கிளம்பி போயிடலாம் வீட்டுக்கு. கேட்கின்றது வீணாகானம். அருமை மாப்பிள்ளை நாரதர் எனக்காக பொண்ணு பார்த்து வருகின்றார். அவருடைய வருகையை சற்று எதிர்பார்ப்போம்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைகள் பாறையா,
கடைக்கண் பாறையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
கண்குளிர கண்டு விட்டால் போதுமே,
கண்குளிர கலந்து விட்டால் போதுமே.
என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க,
வெள்ளிமலையான் மகனே வேலையா,
என் வாழ்வு வளம் காண கடைகள் பாறையா.
கடைகள் பாரையா. கந்தா கடம்பா கார்த்திகேயா, தமிழ் இன போற்றும் தமிழ் பெரும் கடவுளை அடியேனின் பணிவான வணக்கம் முருகா.
மங்களம் உண்டாகட்டும் நாரதரே. தங்களுடைய வரவு நல் வரவாக இருக்க வேண்டும்.
நன்றி.
உலகத்திலே எத்தனை பேர் பாட்டு பாடலாம் கூட தனக்கென்று ஒரு முத்திரை.
என் பாட்டுக்கா முருகா?
ஆமா, உங்கள் பாட்டுக்கே நாரதர்.
சரி முருகா.
உலகத்துல தும்புல இருந்து அகத்திலிருந்து ஆஞ்சநேய பெருமாள் இருந்து
என்னதான் பாடணும்னு ஆசை இருந்தாலும் கூட சிலருடைய குரல் வளத்தை கவனிக்கின்ற பொழுது இந்த குரல் வளம் நமக்கும் நம்ம குரல் வளம் இவங்களுக்கும் போயிடாதான்னு சில நேரத்தில் தோணும். உண்மையில நான் உங்களெல்லாம் பார்த்து அப்படி நினைச்சிருக்கேன்.
ஏன் அப்படின்னா உலகத்திலே மிகச் சிறந்த பட்டம் உங்களது பாட்டுக்கள் நாரதன். ஆக இப்பேற்பட்ட அழகான ஒரு பாமாலை உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நாடி இருக்க அப்படின்னு அழகான பாமாலை.
நன்றி.
இப்பேற்பட்ட பாமாலை படைத்த உங்களுக்கு என்னுடைய வரவேற்பு.
வரவேற்பு ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கேன் முருகா.
பாருங்க, ஒரு 10 பேர் உட்கார்ந்தா அந்த 10 பேர் எந்திரிச்சு போறவங்களை தூங்குறவங்களை எழுப்பிட்டு கூட்டிட்டு போயிருக்காரு.
முருகா அப்படிலாம் இல்லை முருகா, போனவங்களுக்கெல்லாம் உங்க மேல அதீத நம்பிக்கை.
எப்படி
எப்படி இவர் வந்துட்டாரா இனிமே நாடகம் சூப்பரா இருக்குங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. உட்காந்துருக்கவங்களாம் உங்க மேல நம்பிக்கை இல்லாம நல்லா தான் பண்ணுவாரோன்னு சந்தேகம். உங்களை பத்தி தெரியாது.
உங்களுக்கு என்னுடைய வரவேற்பு.
நன்றி முருகா.
வரும் நாரதரே, வாரும் வாரும் நாரதரே, மகிழ்வே நண்பாய் வாரும் வாரும் நாரதரே. இன்றொரு நாள் போதுமா நான் பாட, இன்றொரு நாள் போதுமா?
ஒரு நாள் போதுமா, இந்த நாள் போதுமா, அதை நான் பாட இந்த நாள் போதுமா?
ராகமா கீதமா அதை நான் பாட என்றொரு நாள் போதுமா? ராகமா மாண்டு ராகமா கானமா தேவதானமா நம் கலை காந்த திருநாடு சமமாகுமா? நம் கலை காந்த திருநாடு சமமாகுமா? திரிலோக சஞ்சாரியில் அறியும் தயாவரியே
அரிசேயன் மைந்தனாய் அடையும் தவாரியே.
வர வேண்டும் நாரதரே.
முருகா
நாரதர் கல்வி கழகம் நாள் கடந்தா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலே.
நன்மை என்று கூறுவார்கள். என்ன முருகா?
ஒரு மனிதன் கடவுளை எப்படி நினைக்கின்றார்? ஒரு மனிதன் கடவுளை எப்படி நினைக்கின்றார்?
உள்ளார்ந்து நினைக்க வேண்டும். ரொம்ப ஆடம்பரமாக ரொம்ப செலவு செய்து இறைவனை வழிபட்டா மட்டும்தான் இறைவன் அருள் கொடுப்பார்னு சிலர் நம்புறாங்க. ஆனா அப்படி இல்லை. இறைவன் உள்ளார மனமாற வேண்டினாலே அது போதுமான ஒன்று.
அந்த மனமர எப்ப வேண்டுவார் அப்படின்னா கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது நினைப்பார் கடவுளே அப்படின்னு.
ஆமா, கடவுளே
கஷ்டம் இல்லாத பொழுது கடவுளை நினைச்சு பார்க்கிறோமா?
அதான் சொல்றாங்களே, அர்ச்சனை இறை மனிதனுக்கு பிரச்சனை இல்லைன்னா இறைவனுக்கு அர்ச்சனையே இல்லைன்றாங்களே.
அப்ப பாருங்க, உலகத்துல நியாயத்தை கிடைக்கணும்னா ஆரம்பத்துல போராட்டம், அதிக போராட்டமா போராட வேண்டியது. சண்டை போட்டு சச்சரை போட்டு வெட்டு குத்து இதெல்லாம் நடந்து கடைசியாக தான் நியாயம் கிடக்கு. அது மாதிரிதான் நாரதருடைய கழகம் ஆரம்பத்துல கழகமாக இருந்தா கூட முடிவில் உலகத்துக்கு நன்மை.
முடிவு நன்மையாக இருக்கும். ஆமா,
அந்த நியாயம் கிடைப்பதற்குள்ள உயிர் இருந்தா தான் நிச்சயம்.
என்ன முறை பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டிய?
அதுதான் உண்மை, நடக்கிற நடைமுறை அதான்.
இல்ல, அந்த நீங்க சொல்றதுல மத்த ஒரு இடத்துக்கு வேணா பொருந்தலாம் இருக்கலாம். ஆனா கந்த பெருமான இடத்துல அப்படியே அந்த கழகத்தை நான் தொடர முடியுமா?
இல்ல பொதுவா சொல்றேன், உலகத்தில் நியதி இந்த அடி தடி சண்டெல்லாம் தாண்டி கடைசியா போனதே நியாயம்.
பொதுவான கருத்து அப்படி இருக்கும். ஆமா,
அப்படி இல்லை அப்படின்னாவே நியாயம் பிறக்குதா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நாசிவழி ஓடும் சுவாசம் ஓடாமல் நிறுத்தினால் உலகத்தில் நீடித்து வாழலாம்னு சித்தர்கள் செஞ்சாங்க. அதான் சமாதி வாழ்க்கை. நமக்கு அப்படி ஆழம் தெரியுமா பூலகத்தில் மனிதர்களுக்கு?
அது முடியாதுல்ல.
நம்ம பாரு, ஒரு நியாயத்தை நம்ம நியாயத்தை நம்ம வாங்குவதற்காக எவ்வளவு போராட்டம் பாரு.
போராட்டம் தான் முருகா. போராடினால்தான் எதுவுமே கிடைக்கும். சிரமத்தை கடந்ததானே சேமத்தை அடைய முடியும் என்றார்கள்.
அது மாதிரி உலகத்துல ஆரம்பத்துல கலகத்தை தூண்டி விட்டாலும் கூட ஆக உங்களுடைய புன்னகையான முகத்தை வாரிக்கின்ற பொழுது
முடிவு நன்மையாக இருக்கும். உன் கந்த பெருமானுக்கு இன்னைக்கு எப்படியாச்சும் ஒரு நல்லதை செஞ்சு விட்டுறணும்னு முடிவோடு வந்திருக்கேன் முருகா.
என்னதான் செய்ய போறேன், நிறைய பேர் செய்யணும் செய்யறதும் செஞ்சுட்டு இருக்காங்க.
முருகா நன்மை என்னால் இயன்ற வரைக்கும் கந்த பெருமான நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம்.
இப்போ நீங்களே செய்ய ஆரம்பிச்சு நாரதரே, பிறருக்கு தன்னால ஒரு உயிர்
ஏன்னா சிலரை பார்க்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் நம்ம நல்லது பண்ணணுமான்னு ஒரு மனதில் ஒரு வருத்தம் வரும். ஆனா இன்னைக்கு உங்களை பார்க்கும் பொழுது இன்னைக்கு எப்படியாச்சும் முருகனை கொண்டே அங்கே நிப்பாட்டி வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் முருகா.
எல்லாம் நிப்பாட்டி வைக்கிறதெல்லாம் போராட்டமே, அதே போராட்டமே. எப்படியாச்சும் ஒரு முருகனை போய் நிப்பாட்டி.
சந்தேகப்படாதீங்க முருகா. என்னை நம்பி நீங்க இறங்குங்க. உங்களை எங்கே கொண்டு நிப்பாட்டணும் மட்டும் நீங்க பாருங்க.
சரிங்க நாரதரே, கண்ணுத கணிக்கு பெருமைகள்
உங்க பையனே கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க, உங்களை நிப்பாட்ட மாட்டோமா?
பெருமைகள் இருக்கா?
மகத்துவத்தை கூறுகின்றேன், கேளுங்கள் முருகா. மங்களிக்கும் தேர் கதலி வங்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கணிகை கண்டு மனம் பூரித்தே முருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன் முருகா.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வி முருகா முருகா
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்தே கொள்வே. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வே முருகா முருகா.
முருகா. மா வாழை பலா என முக்கணியை காட்டிலும் சிறப்பான கனி முருகா நான் கண்ட இக்கனி.
சிறப்பான கனி கண்டவத கனிக்கு நான்கடியில் அழகான அற்புதமான ஒரு கவிகள் மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கு மேல் பூங்கனி. யாராவது நாடகத்தில் பேர் பார்க்குற யாராவது பூவுல பழம் பார்த்திருக்கீங்களா?
பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாவது உலக இயல்பு.
இயற்கை.
ஆனா இது பூவிலே
சிலது பாருங்க பூக்காமலே காய் காய்ச்சிரும். சில தாவரங்கள் காய் காய்
சில பூக்கும் காய்க்கும் ஆனா கனியா மாறாது.
சிலது பாருங்க காய் காய்ச்ச பிறகுதான் பூவே பூக்கும்.
ஆமா,
ஆனா நாரதரை பார்த்த கனி பாருங்க பூவுல பழம் இருக்கலாம். இது யாரும் நம்புவீங்களா?
யாரும் அவங்க நீங்க நம்புறீங்களா அதை சொல்லுங்க. அப்புறம் அவங்களை கேட்டு என்ன முருகா பாருங்க, உங்களை சொல்லுவாங்க இப்ப பிஞ்சில பழுக்க முடியுமா?
அக்கனி இக்கனிமே அது கொய்யாமல்.
பிஞ்சில பழுத்தா அது வெம்பி போகணும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா முருகப்பெருமானி அஞ்சிலே பிஞ்சிலே பழுத்தவன் பழனியப்பன் ஒரு பழமொழி உண்டு. அப்ப பிஞ்சில பழுத்த உங்களுக்கு பூவுல பழுத்ததானே சாடிக்கேத்த மூடியா இருக்கும் முருகா.
ஓஹோ, அது ஒரு இன்னொரு சாயல் இருக்கு. சரி, அந்த சாயல் அப்புறம் கேட்டேன். இப்ப கனிக்கு சிலாக்கி
கேளுங்க முருகா, கொஞ்சம் குறைச்சே கேளுங்க.
என் நாடுடைய எங்கள் சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் எங்கள் இறைவா போற்றி. போற்றி. சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனிய,
சாக்கியம் என்ன முனியே.
சாக்கியம் என்ன முனிய, சாக்கியம் என்ன முனிய.
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே ஒத்த,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே ஒத்த,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே ஒத்த,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே ஒத்த
ரோஜமனே முனிகே முனிகே முனிகே.
நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம்,
முருகா
நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம்
சுவை தரும் தேன் கனியே
கனியே.
ஆ
நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே
கனியே கனியே கனியே.
பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பற்றிடாத சொல்வி.
பற்றிகள் கண்டாலே நேரம் அதை பற்றி வற்றிடாத சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் நாரதரே, பட்சிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பற்றிடாத சொல்வி சொல்வி சொல்வி.
பட்சிகள் கண்டா பறந்தோடுமாகையா. ரொம்ப நன்றி முருகா. பட்சிகள் கண்டா பறந்தோடுமாக பச்சமுடனே செல்வி.
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனியை எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனையை எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கொம்பில் இருக்கும் மக்கனியை எப்படி கொய்திடலாம்?
எட்டு படிக்கிரு கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
அப்படியா? மிக்க மென்மையுள்ள அக்கனிக்கு வீதம் மேவும் குறிகள் உண்டு.
எட்டு படி
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்கு வீதமே குறைகள் உண்டு.
புனித முகம் உண்டு கொங்குகை இரண்டுண்டு கோதிலா கண்கள் உண்டு.
எப்படி எப்படி எப்படி?
புனித முகம் உண்டு கொங்குகை இரண்டுண்டு கோதிலா கண்கள் முருகா போதில கண்களுண்டு.
கண்கள்
ஆத்தாடி குளிர்ந்த முகமுண்டு கொங்கைகள் இரண்டு.
முருகா, ஒரே ஒரு சின்ன விஷயம் முருகா. காரைக்குடிக்கு என்ன சிறப்புன்னு கேட்டா சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சாப்பாடு சொல்லுவாங்க, செட்டிநாட்டு சமையல். ஆனா காரைக்குடிக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏன்னா தமிழ் தாய்க்கென்று ஒரு கோவில ஊரு காரைக்குடி. எனக்கு என்ன தெரியுமா ஒரு ஆசை, தமிழ் தாய் கோயில் பக்கத்திலேயே துவரங்குறிச்சி இளங்கோ ஆலயம்னு ஒரு கோயில் கட்டணும்னு ஆசை முருகா. இத்தனை வருஷத்தை நீ இவ்வளவு சிரமப்படுத்தாம பாடினவர் நீங்க ஒருத்தர் தான் முருகா.
மிக்க சந்தோஷம்.
கோடான கோடி நன்றி.
வள்ளி அழைச்சிட்டு வந்துடுவா.
இந்த பெட்டிக்கார கூட என்னை எத்தனை நாள் கத்த விட்டிய வங்கோலையை வாங்கியிருக்காரு.
அது முயற்சி.
நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கு முயற்சி.
அது தானா பாடப்பட தானா.
சரி முருகா, அண்ணவள் யார் என்று தெரிகிறதா?
யார் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லப்படுகிற மாதிரி
ஆதியில உடுத்த வாக்கு நாகநாச்சி ஒண்ணு தெரிய மாட்டேது, கீதாக்கு மதம் புரியா பேரு. அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி, அமிர்தவள்ளியை மனோடுதி தாங்கள் தற்பொழுது சுந்தரவள்ளியை மணக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி விட்டது முருகா.
சென்று வருக.
இப்படி செல்ல வேண்டாம்.
எப்படி செல்ல வேண்டும்?
அண்ணவளை குல ஆச்சாரம் கொண்டாமல் வேடனாக சென்று மான்குட்டி வந்தது என்று வழக்குரைத்து அண்ணவளை கடிமணம் புரிந்து காட்சி தர வேண்டும் முருகா.
திருமணத்துக்கு வருவீரா?
பாட்டி என பாமாலையோடு திருமணத்துக்குரிய பூமாலை கொண்டு அடியேன் வருகின்றேன்.
மும்மாலை கொண்டு வரும் முனிவருக்கு தாங்கள் எம்மாலை தெரிவீர்கள் என்று கேட்கலாம்.
என்ன தருவீர்கள்?
உலக மக்கள் அனைவருமே புகழ்படி புகழ் மாலை உண்டாகட்டும்.
அது ஒன்று போது முருகா, சென்று பாருங்கள். கந்தப்பெருமான் செல்லும் நற்காரியம் சிறக்க வேண்டும் என்றால் பழனி மலையான் செல்லும் நற்காரியம் சிறக்க அந்த சபரிமலையானை பணிந்தாள். எம்பெருமான் இன்றைய கழகம் கிடைக்க காரணமான அந்த கந்த பெருமானை மனமுருகி வேண்டினாள். மேலும் கழகம் சிறக்கும். முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
உருகாத மனம் இங்கு காணவில்லையே, உருகாத மனம் இங்கு காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழி ஏதும் தோணவில்லையே.
முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது.
துதிப்போர்க்கு வல்வினையும் போகுமென்றே சஷ்டி கவசத்தை பாட பக்தி பெருகுதையா. துதிப்போர்க்கு வல்வினையும் போகுமென்றே சஷ்டி கவசத்தை பாட பக்தி பெருகுதையா. நாளென்ன கோளென்ன செய்யும் இந்த கந்தர் அலங்காரம் பாட மனம் உருகுதையா. முருகா முருகா முருகா
முருகாவுன் பாட்டெல்லாம் இணைக்கின்றது,
அங்கே முத்தான தமிழ் வந்து
மணக்கின்றது.
அருணகிரி திருப்புகழை பாடுகையிலே மனம் ஆனந்த உணர்ச்சி வெள்ளம் கூடுதையா. அருணகிரி திருப்புகழை பாடுகையிலே மனம் ஆனந்த உணர்ச்சி வெள்ளம் கூடுதையா. கருணை மிகு நின் அருளை காணிடவே உந்தன் கழலடிகை விழிகள் என்றும் தேடுதையா. முருகா முருகா முருகாவும் பாட்டெல்லாம்
இனிக்கின்றது,
அங்கே முத்தான தமிழ் வந்து
தமிழ் வந்து மணக்கின்றது.
உருகாத மனம் இங்கு காணவில்லையே.
உருகாத மனம் இங்கு காணவில்லையே.
கண்ணீர் பெருகாத விழியேதும் தோணவில்லையே.
முருகாவுன் பாட்டெல்லாம்.
இனிக்கின்றது. மிக சிறப்பாக மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு சிறந்த முறையிலே ஒலிபெருக்கி அமைத்திடக்கூடிய எங்களது ஆகச்சிறந்த ஒலிபெருக்கி ஸ்தாபனம் எங்களது வேல்முருகன் ஆடியோஸ் அன்பு நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு மீண்டும் ஒருமுறை சிறந்தாழ்ந்த நன்றி. நன்றிகளது வணக்கம். வணக்கம்.